அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Portrait of Beauty இந்த படத்தோட கதையை தான் வந்து பார்க்க போகிறோம். படத்தோட கதாநாயகி தான் வந்து நிஷான். அவங்க வந்து தன் தந்தையோட வீட்டுக்காண்டி போவாங்க. அவங்க தந்தை பேர் வந்து அசீர். அந்த அஸ்ரியோட உதவியாளராக வந்து ஹிலால் வந்து இருக்கார். நிஷானோட கணவராக வந்து ஒசூர் வந்து இருக்கார். அப்புறம் வந்து அவங்க தந்தை வந்து திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டை வந்து இறந்துடுறாரு. அதை விசாரிக்க வந்து துப்பறிவாளராக வந்து ஒக்டே வந்து வராரு. அதாவது பல வருடங்களாக தொடர்பில்லாத தன் தந்தை அசிடோட ஒரு விபத்து வந்து மர்மமான முறையில் வந்து இறந்து போகிறாரு. இந்த செய்தி வந்து நிஷான் வந்து கேள்விப்படுறாங்க. உடனே வந்து அசிட் ஒரு பிரபல ஓவியர். அவர் ஒரு பெரிய பங்களா வந்து வசித்து வராரு. நிஷான் வந்து தன் கணவர் ஒஸ்கூர் கூட வந்து மகளையும் வந்து அஸ்ரியுடன் சேர்ந்து வந்து சொத்து விவரங்களை வந்து அந்த பங்களாவுக்காக போகிறாங்க. சிறு வயதுலேருந்து நிஷான் வந்து அந்த வீட்டுக்கு வந்து விலகி போயிட்டாங்க. பங்களா நுழைஞ்ச வந்து நிஷானுக்கு வந்து வித்தியாசமான உணர்வுலாம் தோன்றுது. அவளுக்கு பயங்கரமான கனவுலாம் வருது. அப்புறம் வீடு முழுவதும் ஏதோ ஒரு தீய சக்தி இருப்பது போல் வந்து தோன்றுகிறது. அவள் கடந்து வந்த காலகட்டம் குறிப்பாக தன் தந்தையுடனான கசப்பான நினைவுகளுடன் மீண்டும் ஒரு மோதல் வந்து ஏற்படுது. இந்த நேரத்தை வந்து துப்பறிவாளர் ஒக்டே வந்து அஸ்ரியோட மரணம் குறித்து வந்து விசாரிக்கிறாரு. அஸ்ரி ஒரு விபத்தில் இறந்து போன தோன்றினாலும் ஒக்டேவுக்கு அது கொலை என்ற சந்தேகம் வந்து வழக்குது. நிஷானும் அஸ்ரியின் உதவியாளருமான ஷீலாவும் வந்து முக்கியமான சந்தேக நபர்களாக இருக்கிறாங்க. ஷீலால் வந்து நிஷானோட சிறு வயது தோழியாக இருந்தாலும் வந்து தற்போது அஸ்ரிக்கு மிகவும் நெருக்கமானவராக வந்து இருக்கிறார். வீட்டில் ஒரு அறையில் வந்து அஸ்ரியின் வரைந்த ஒரு பிரம்மாண்டமான ஓவியம் இருக்குது. அது பேர் வந்து போர்ட்ரேட் ஆஃப் பியூட்டின்னு வந்து இருக்குது. அதில் இருக்கும் பெண்ணோட முகம் வந்து நிஷானோட நினைவுகளை வந்து தூண்டுது. அந்த பெண்ணுக்கும் தன் தந்தைக்கும் என்ன தொடர்புங்கிற ஏன் அவ்வளோ மர்மமாக இருக்குது என்று நிஷான் வந்து குழப்பமாக வந்து இருக்கிறார். நிஷான் வந்து பங்களாட இருக்கும்போது வந்து சுவரில் வந்து கீறல் சத்தம், அஸ்ரியோட விசித்திரமான நடத்தை, அப்புறம் வந்து மர்மமான உருவங்களோட தரிசனம் என வந்து பலவற்றை வந்து எதிர்கொள்கிறார். நிஷான் வந்து மெதுவாக வந்து தன் கடந்த காலத்தை வந்து தோண தொடங்குகிறார். அவள் வந்து சிறு வயதில் வந்து வீட்டில் வந்து ஓடி வர காரணம் வந்து தன் தந்தை வந்து ரொம்ப கொடுமைக்காரனாலும் அவரே வந்து தன் தாயை வந்து கொன்று இருக்கிறான்னு வந்து நிஷான் வந்து நம்புறதுனால தான். விசாரணையிட வந்து அஸ்ரியோட ஓவியங்கள் வந்து உள்ள பெண்களோட நிஷானோட தாயை போலவே வந்து இருக்கும் ஒரு பெண் வந்து காணாமல் போயிருக்கிறத வந்து ஒக்டே வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஒக்டே நிஷானிடம் வந்து அஸ்ரியோட ஒரு தொடர் கொலைகாரியாக இருந்திருக்கிறான் என்று கூட அவனே வந்து பெண்களை கொன்று அவனோட ஓவியத்தை வரைந்திருக்கிறான் என்றும் வந்து சொல்கிறாரு. அம்மா வந்து நிஷானோட பயமும் மன அழுத்தமும் அதிகரிக்கும் போது ஹலால் வந்து உண்மையிலே வந்து அஸ்ரியோட இன்னொரு பாதிக்கப்பட்டவர் என்பது தோணுகிறது. ஹிலால் வந்து அஸ்ரியோட கொடுமைப்பட்டவர் என்றும் அஸ்ரியின் அவளை வந்து பிடித்து வைத்திருப்பதாகவும் வந்து நம்புகிறாரு. அவர்கள் இருவரும் சேர்ந்து அஸ்ரியனை கொன்றிருக்கிறான் என்று கூட ஒக்டே வந்து சந்தேகிக்கிறாரு. ஆனால் கிளைமேக்ஸில் என்ன நடக்குன்னா வந்து ஷிராலும் நிஷானும் வந்து ஒரே ஆள் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஓவியத்தோட பெண் வந்து நிஷானிட ஹிரால் தான். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒருவர் தான். சிறு வயதுலேருந்தே நிஷாந்த் தனது தந்தையின் சித்திரவதை மற்றும் துர்பிஷத்துக்கு ஆழ்ந்த மன அழுத்தத்திற்கு ஆளாகிறாங்க. இதனால் வந்து நிஷான் வந்து தனது அதிர்ச்சியிலேருந்து தப்பிக்க வந்து அவருக்குள்ளேயே வந்து ஹிரானுங்கிற இன்னொரு கேரக்டரை வந்து உருவாக்கிறாங்க. இந்த ஹிரான் வந்து அஸ்ரியோட மிகவும் விருப்பப்பட்ட மற்றும் உருவாக்கப்பட்ட நிஷானின் அழகான மற்றும் அமைதியான ஒரு பகுதி. ஆனால் வந்து நிஷான் வரைக்கும் வந்து கலகலப்பான பெண்ணு வந்து அஸ்ரி தான். நிஷான் வந்து இந்த பிரிந்த ஆளுமையை வந்து அஸ்ரியை கொல்றதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க வந்து. ஏன்னா வந்து ஹிரால் வந்து அமைதியான ஆளுமையினால தன் தந்தையை சித்திரவதைக்கு முடிவு கட்ட நிஷானை வந்து தூண்டி அஸ்ரியை வந்து ப்ரூட்டலாக வந்து கொண்டு இருக்காங்க. இதை வந்து துப்பறிய ஒக்கட்டையவும் வந்து உண்மையை வந்து நெருங்கினாலும் வந்து நிஷான் வந்து தன் ஆளுமை சிதைவதாக குழப்பமடைந்து அவருடைய கணவர் ஒக்கோர் உதவியோட வந்து தப்பிக்க வந்து முயல்றாங்க. இறுதியாக நிஷான் ஹிரால் தனது குற்றத்தை வந்து மறைத்து தன் குடும்பத்தோட வாட வந்து திரும்பினாங்க. ஓவியத்தை இருக்கும் பெண் அவதான் சிறு வயதில் தன் தந்தையால் சிதைக்கப்பட்ட தன்னுடைய சொந்த உருவதான் என்பதை வந்து நிஷான் வந்து உணர்றான். அவர் தன் தந்தையின் பிடியிலிருந்து விடுபட அந்த அழகின் உருப்படி, அதாவது Portrait of Beauty அழித்து விட்டு தனக்கு இருக்கும் மற்ற ஆளுமையோட வந்து வாழ பழகி கொள்கிறார். சுருக்கமாக வந்து இந்த படம் வந்து பார்த்தா வந்து ஒரு சைக்காலஜிக்கல் படமாக இருந்தாலும் வந்து ஒரு ஒரு ஆழ்ந்த மன அதிர்ச்சி எவ்வளோ வந்து ஒருவரோட கொடூரமான முடிவுகளை எடுக்க வைக்கிறது என்பதை வந்து காட்டுவது மட்டும் இல்லாமல் வந்து அதன் மர்மத்தோட நிஷாந்தின் பிரிந்த ஆளுமையை வந்து சுற்றியே வந்து பிணைந்தப்பட்டிருப்பது என்பதுதான் உண்மையான கதை. நன்றி.